மறந்த குரு அருளும் தந்திரமும் ஞானம் தரமுறையும் மேதினி உண்டு என்பார் கொண்டு இல்லை என்பார் கீழே மேக்கணுங்க. வணங்கியதற்கு ஒரு வாழ்த்து என்றாலே பக்குவம் தவறாத பதமானகள் வாழ்த்து.
விஷயம்தான் இருந்தாலும் கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும் சொல்லியிருக்காங்க. எந்த இடத்துல எதை கேட்கிறோம் அப்படிங்கிற ஒரு வரம்பு இருக்குங்க. எந்த இடத்துல எப்படி தட்டணும் அப்படிங்கிற ஒரு தரம் இருக்கு. ஏன்னா விட்டு கொடுப்பவன் கெட்டு போனதில்ல, கெட்டு போனவன் விட்டு கொடுக்கறது இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த இடத்துல எப்படியெல்லாம் விட்டு கொடுத்ததால எத்தனையோ பேருக்கு சிறப்பு கிடைக்கு கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது வேற விஷயம். ஆனா நீங்க தெய்வலோக வாசி, இது பூலோகம், திரைக்காட்டுக்குள்ள என்ன தேடி இங்க வந்திருக்கீங்கன்னா கண்டிப்பா அதற்கு பின்னால ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். நீங்க எத்தனை பெண்களை சந்திச்சிருக்கீங்க, அத்தனை பெண்களுக்கும் சிறப்பு கொடுக்கணும் அப்படிங்கிற தன்மையில சந்திச்சிருந்தாலும் சாவித்திரி சந்திச்சீங்க, அங்கே அவளுக்கு ஒரு சிறப்பு. அனுசியாவை சந்திச்சீங்க, அங்கே அவளுக்கு ஒரு சிறப்பு. இப்படி எத்தனை பெண்களுக்கு சிறப்பாக்கி கொடுத்திருந்தாலும் இந்த
அரிசி விட்டு மந்தன கொர்மலை வரிசை தப்பிய மன்னர் கொர்மலை புருஷனை கொன்ற பூவையர்க்கு ஒரு மணி வருஷம் ஒன்று. அப்ப புருஷனை கொன்ன பொம்பளைய கூட பூவையர்னு அழகா சொன்னாங்க பாருங்க. அதுல இரண்டிலுமே பெண்கள் தான் இருக்கின்றார்கள். அந்த வகையிலே முதலிலே சொன்ன பெண்ணாக தாங்கள் இருக்க வேண்டும் என்று நான் எதிர்பார்க்கிறேன். வந்த உடனே அம்மா உங்ககிட்ட ஒரு சில விவரங்களை நான் கேட்கலாம் நினைக்கிறேன், கேட்கலாமா அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அருமையான உங்களுடைய பேச்சு திறமைகள் நிறைய உள்ளடங்கி இருந்தது. அதனாலதான் உங்களுடைய பேச்சுக்கு தகுந்தார் போல விவரங்களை நிறைய கேட்பேன். ஏராளமா கேளுங்க, தாராளமா பதில் வரும் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு வார்த்தை கேளுங்க, ஆயிரத்தி எட்டு பதில் தரு, அப்படியே மழை மழைன்னு வெள்ளம் போல வந்துகிட்டு இருக்கும் அப்படின்னு எல்லாம் சொன்னவங்களுடைய மத்தியிலே தாங்கள் கூறியிருக்கின்றீர்கள். கேளுங்கள், எனக்கு சிற்றறிவுக்கு எட்டியவரை பதில் கூறுகிறேன் என்று தாங்கள் அருமையாக அழகாக இந்த இடத்திலே வாதிட்டு இருக்கிறீர்கள். சொன்னீங்க, சாவித்திரி இடத்துல போயிருக்கீங்க, பெருமையை சேர்த்திருக்கீங்க. அனுசுயா தேவி இடத்துல போயிருக்கீங்க, அங்கும் பெருமை சேர்த்திருக்கிறீர்கள். இங்கு வந்திருக்கிறீர்கள், நல்லதொரு பெருமை கிடைக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு நோக்கம். ஏன்னா மலையும் மலையும் மோதினா தான் தீ பொறி பறக்கும், மலையும் மண்ணாங்கட்டி மோதினா வெறும் புழுதி தான் மறந்து போகும் அப்படின்னு எவ்வளவு அழகான ஒரு சில விஷயங்களை தத்துவங்களை கூட இங்க எடுத்து உரைத்திருக்கின்றீர்கள். தாங்களுடைய அழகா நீங்க பேசுறீங்க. எந்த வகையில நீங்க பேசுறதெல்லாம் சரின்னு நீங்க நினைக்கிறீங்க?
இது தவறுன்னு சொல்றீங்களா நீங்க? இப்ப
தவறுன்னு நான் சொன்னா தானே நீங்க பேசுனதான் தவறுமான்னு சொல்லிட்டு ஒதுங்கிடுங்க.
சரியா இருக்கிறதாலதான் உங்கள்ட்ட நான் பேசியிருக்கேன். தவறா எப்போதும் நான் பேசவே மாட்டேன்.
உங்களை என்ன கேட்கிறேன்னா முதல்ல புரிஞ்சுக்கணும்.
இல்ல நான் பேசுனதுல ஏதாவது குத்தம் கண்டுபிடிச்சிருக்கீங்களா?
நான் குற்றம் கண்டுபிடிக்கிறேன். நான் என்ன உங்கள்கிட்ட கேட்கிறேங்கிறத மட்டும் நல்லா புரிஞ்சுக்கணுங்க.
சொல்லுங்க.
மொட்டை மொட்டையா பேசிட்டு போறதெல்லாம் பேச்சு கிடையாது.
ஆஹா.
உங்கள்கிட்ட தான் கேட்கிறேன், நீங்க பேசுறதெல்லாம் எந்த முறையிலே சரின்னு சொல்றீங்கன்னு கேட்டேன்.
ம் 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 சரியா இருக்கும், சரியா இருக்குங்கிற நம்பிக்கையில தான் பேசுறோம்.
இந்த நம்பிக்கை
அதுல ஏதோ தவறு இருந்தா இது தவறு அப்படின்னு சுட்டி காட்ட வேண்டியது உங்களுடைய பொறுப்பு.
இந்த நம்பிக்கை தும்பிக்கை எல்லாம் நமக்கு தேவை.
அது உண்மையா இருக்கு. எந்த வகையில உண்மை அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா அதுக்கு எப்படி பதில் சொல்ல முடியும்?
நம்பி நம்பிக்கை தும்பிக்கை எல்லாம் நமக்கு வேணாம். நீங்க பேசுறது எந்த வகையில சரி?
சரியா இருக்கிறதா தான் நான் பேசியிருக்கேன்.
எப்படி
வேணா தவறு இருந்தா நீங்க கண்டுபிடிங்க, சொல்லுங்க.
இது என்ன நீ இடையில என்ன கண்டுபிடிக்க சொல்றது?
அப்புறம் எனக்கு தவறுன்னு எப்படி தெரியும் உங்களுக்கு?
என்ன ஐயா நீ சொல்றது மொட்டை பேச்சு நமக்கு வேணாம்.
மொட்டை பேச்சு நான் பேசல, காரணத்தோட தான் எல்லாம் பேசுறாங்க. மலையும் மலையும் மோதுனா தீப்பொறி பறக்கும் நான் சொல்லியிருக்கேன். மலையும் மண்ணாங்கட்டியும் மோதுனா புழுதி பறக்கும் நான் சொல்லியிருக்கேன். மலைக்கு எப்படி சிறப்பு இருக்கிறதோ மண்ணாங்கட்டிக்கு அப்படி சிறப்பு இருக்கு, தூசிக்கு சிறப்பு இருக்கு, எல்லாத்துக்குமே சிறப்புங்கிறது வந்து எந்த இடத்துல யாருக்கிட்ட எப்படி பேசணும் அப்படிங்கிறது ஒரு விதமான சிறப்பு. எந்த இடத்துல மௌனத்தை சாதிக்கணும், எந்த இடத்துல பேசணும் அப்படிங்கிறது வந்து மற்றவங்க பேச்சு கொடுக்கறத பொறுத்து. நீங்க தெய்வலகவாசி, உங்களுக்கு தெரியாத விஷயங்கள் எதுவுமே கிடையாதுன்னு நான் சொல்லியிருக்கேன். வேணா நான் புள்ளி வச்சிருக்கேன், உங்களெல்லாம் முடிஞ்சா நீங்க உண்மையிலே நாரதரா இருந்தா புள்ளிய நிரப்புங்க பாப்போம். சிவாஜி கணேசன் நினப்பு உதயண்ணே, அட ஏன்னா நீங்க வேற மாப்பிள்ள வந்த மாப்பிள்ள வேணாம்னு சொல்லிட்டேன்.
ஆ ஏமா ஆமா, இப்ப என்ன பண்றது?
என்ன பண்றது இப்ப?
புருஷனுக்கு என்ன பண்றது? ஆ ஆ
நீங்க ரொம்ப கவலைப்படுறீங்க. நீங்க வேணாம்னு சொன்னாலும் அந்த முருகன் மீது இறக்கிறக்கும் பக்தி எப்போதும் என்னை தேடி வருவாரு அப்படிங்கிற நம்பிக்கை தாங்க. கண்டிப்பா வருவாரு. ஆனா வந்த உங்க மாப்பிள்ளை பார்த்திருக்கேன் அப்படின்னு முடிவு சொன்னோன்னே சம்மதம் சொல்லிட்டா வேலை முடிஞ்சு போயிருக்கும்ல.
ஆமா ஆமா ஆமா
அவர் என்ன நினைப்பாரு? என்ன பத்தி என்ன நினைப்பாரு?
பாஞ்சு போய் கிடக்குது புருஷனுக்கு ரொம்ப தான் நினைப்பாரு.
அவருன்னா அப்படி நினைப்பாரு.
ஆமா
உம் சரி. அவர் ஆனா கண்டிப்பா அவர் நினைக்கக்கூடிய ஆளுதாங்க. வாயை பாத்தீங்களா எவ்வளவு தூரம் பேசுறாரு, வாயை திறந்தா மூடுறதே கிடையாது, அப்படி ஒரு வாய் அது. சரி, இருந்தாலும் முருகன் மேல பக்தி இருக்கு, ஆனா வருவாரு. முருகனை புடிச்சிருக்கணும்னு சொன்னோம்னா இவர் பாட்டுக்கு சம்மதம் சொல்லிட்டு புள்ளன்ட்டு பேசாம போயிருவாரு. ஆனா முருகன் போய் சொல்றது யாரு?
ஆ
இப்ப கோபத்தை நான் தூண்டி விட்டுருக்கேன், நேரா பழனி மலைக்கு போவாரு.
ஆமா ஆ
அங்க போய் முருகன் கோவணத்தோட இருப்பார்.
ஆமா ஆமா
இவர் போய் சொன்னோன்னே அவசரத்துல கோவணத்தை அவுத்து போட்டுட்டு அங்கே இருந்து வேற ஆடை உடுத்திக்கிட்டு மயில் மீது ஏறி இங்க வருவாரு.
ரெட்டியா கிளம்பி வந்துடுறாரு நம்ம நினைக்கிறேன்.
ஆனா நானும் அந்த மயில் மீது ஏறும் போது முருகனோட சேர்ந்து
அவ்வளவுதான் மயில், அவ்வளவுதான் சாணி தள்ளிடும்.
ஏன் ஏங்க அப்படி சொல்றீங்க?
திடீர்னு விழுந்துரும். ரெண்டு பேரும் லோடு தாங்கும்.
அவ்வளவு பெருசாவா இருக்கும்?
அம்மா எத்த தம்பி.
இருந்தாலும் அந்த முருகன் வரும் வரையும் மற்ற வேலையை கொஞ்சம் கவனித்து செல்வோம். ஆனாலும் சார்.
தங்களுடைய வருகை என்று நல்வரையாக பணிக்கு அதுக்கு இழுக்குது, நல்வரையாக அமைய வேண்டும் என்று நினைக்கிறேன்.
ஆமா, ஆல்ரவுண்டர் கெடுக்கிற அவருக்கு அதுவும் இல்லாம பெட்டி இங்க இருக்க போற அவர்.
கானமாடியவர்களுக்கு அடியனின் எளிய வரவேற்பு புறப்பற்று மறுபுறப்பால் இறப்பற்று அவயோக என்று வந்தீர்கள் என்று கண்டகனியை நான் அடைய வேண்டும் என்கிற எண்ணத்தோடு.
ஆமா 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 ஆமா. கண்டகனியை கொண்டு வந்திருக்கின்றேன் செய்தியாக.
அப்படியா? இங்கே கனியின் சிறப்பை எடுத்துக்கொள்கள். கனியை அடையலாமா அல்லது வேண்டாமா என்பதை பிறகு பார்ப்போம்.
வேண்டாமாங்கிற வார்த்தையே வரக்கூடாது.
ஏன் மச்சான் அப்படி சொல்றீங்க?
வேண்டும், கிடைக்க வேண்டும் தான் முதல்ல நினைக்கணும்.
செத்தம் கொடை கொடுத்தான் சீதாக்காது என்பார்கள்.
ஆமா ஆமா, முடிஞ்சாலும் கூட போய் சேர்ந்தாலும் கூட அவர்னால ஏதோ கொடுக்க முடியும் அப்படிங்கிறனால கொடுத்துட்டு போனார்.
ஒரு புலவருக்காக
பின்னிலே பாதை இல்லை, உன்னை தோட ஏணி இல்லை, ஆயிரம் நிலவே
ஓர் ஆயிரம் நிலவேவா
இதழோடும் சுவை ஒரு பாடல் தினம் பாட பாட
தேடும் ஆயிரம் நிலவேவா
வெண்ணிலா முகம் பாடுது, அது கண்ணிலே சுகம் தேடுது.
வண்ணமயிலும் வானவில்லும் பெண்ணுருவில் வந்து ஆடுது, உன்னுருவில் வந்து ஆடுது.
சிந்து நதி கரையோரம் அந்தி நேரம் கடல்களே கால்களே அக்கனியை எக்கணமே கொய்யாமல் கொய்தவென்ன கொள்கை.
சுவை என்றாலே முக்கணித்தான் கூறுவார்கள்.
மாப்பழ வாழை முக்கனியுடைய மேலான கனி,
ஆனால் அந்த முக்கணியை காட்டிலும் ஒரு
ஒரு சிறப்பான கனி உலகிலே இருக்கிறது.
என்பது இன்று தாங்கள் கூறத்தான் கேட்கிறேன்.
ஆமாம் ஆமாம் முருகன்,
தாங்கள் இப்படியே தொடர்ந்து நல்ல செய்திகளாகவே கூறிக்கொண்டிருக்க வேண்டும்.
நல்ல செய்திதான் இருக்கு. இப்ப
இடையில ஏதாவது வருத்தப்படுகின்ற செய்தி எதுவுமே தாங்கள் இருக்கக்கூடாது.
உம் ஒண்ணும் வரக்கூடாது.
அப்படி இல்லை முருகா, அது அப்படித்தான் நினைத்தோம், ஆனால் இப்படி ஆகிவிட்டதே அப்படிங்கிறத மட்டும் வாயில.
இருக்கு இருக்கு இருக்கிறது இருக்கிறது என்றுதான் நினைக்க வேண்டும்.
ஆமா, போன வருஷமே நல்ல ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு சொன்னேன்.
ஆமா,
போன ஆண்டு நடக்காது, இந்த ஆண்டாவது நடக்க வேண்டும்.
கண்டிப்பாக நடக்கும்.
கனியின் சிலாக்கியத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். சாக்கியமான முனியே மார்க்கத்தில் கனி தனக்கே உண்ட சாக்கியமான முனியே.
அவங்க அப்பா என்ன பண்ணாங்க, ரொம்ப சிரமப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு அஞ்சு கடை வாங்கி கொடுத்தாங்கண்ணே.
ஆ. சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு கத்தாழம் பட்டு, ஆ, ஆ, காஞ்சிபுரம் பட்டு, பனாரஸ் பட்டு, ஆ, ஆ,
ஆமாண்ணே, கத்தாழ பட்டு எல்லா பட்டும் வந்து வாங்கி கொடுத்துருக்காங்கண்ணே. காஞ்சிபுரம் பட்டு, பட்டுக்கோட்டை பட்டு எல்லாம் வாங்கி கொடுத்தாங்க பாருண்ணே. மேய்ச்சிட்டு பாருங்க, நான் வயசுக்கு வந்துட்டேன்.
ம், பெரிய பெரிய பிள்ளை ஆக்கியா?
வயசுக்கு வந்துட்டேனே. ஆமாண்ணே, மாமா வெளிநாட்டுல இருக்காரு. மாமா வந்து உள்ள விடுறது வழக்கம், பச்சை குடிச்சு கட்டி உள்ள உட்கார வைக்கிறது வழக்கம்.
என்னது? ம்,
உடனே எங்க எங்க மாமா வந்தாங்க. நான் அவங்கள பார்க்க அவங்க என்னைய பார்க்க ரெண்டு பேருமே மாத்தி மாத்தியே பார்த்தோம்னே. பார்த்ததை விட்டாலும் தான் பரவாயில்லையே, என்னைய பார்த்தோன்னே அடிக்க ஆரம்பிச்சானே.
என்னது?
கண்ணு அவ ஒண்ணு அடிக்க, நான் ஒண்ணு அடிக்க, நான் ஒண்ணு அடிக்க, அவ ஒண்ணு அடிக்க, ரெண்டு பேருமே மாத்தி மாத்தி அடிச்சோம்னே.
சரி கண்ணு.
வந்துச்சுல்ல தண்ணி ஆனந்த கண்ணீர்.
என்னங்க? ஆ, ஓ,
எனக்கு என் மாமாவுக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சாங்க.
ஆ,
கல்யாணமா ஆயிருச்சு. கல்யாணம் ஆகி ரொம்ப நாள் ஆயிருச்சு, குழந்தையே இல்லைன்னு எங்களுக்கும்.
என்னம்மா உங்க அப்பா அம்மாவுக்கு இல்ல உங்களுக்கு இல்ல, என்னதான் பண்றீங்க?
அண்ணே, குழந்தை வர்றதுக்கு என்னன்னே செய்யணும்?
என்ன செய்யணும்? நேரத்துக்கு சாப்பிடுறியா? நீ சோப்பு போட்டு குளிக்கிறியா?
சோப்பு போட்டு குளிக்கிறேன், ஷாம்பு போட்டு தான் தலைக்கு குளிக்கிறேன், நல்லா தான் தூங்குறேன்.
ம், ம்.
அப்புறம் ஏன் புள்ளி வர மாட்டேங்குது?
ஆ, உனக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க.
ஆமா, ஏன் கல்யாணம் ஆகி பன்னெண்டு வருஷம் ஆயிடுச்சுனே.
கல்யாணம் பண்ணி எவ்வளவு நாள் ஆச்சு? நிலம் ஓட்டு நிலமோ
நல்ல வறண்டு போய் பூமி செழிச்சு இருக்குது.
கொஞ்சம் வறண்டு இருக்கா தெரிஞ்சிருக்கா? என்ன சொல்ற?
இந்த ரெண்டுமே நல்லா தானே இருக்குது. கொஞ்சம் வறண்டு போய் கிடந்துச்சுனே, இப்ப கொஞ்சம் மழை பெய்யவும் கொஞ்சம் செழி செழிப்பா இருக்குது.
யாரெல்லாமா கோளாறு?
ரெண்டு பேரும் நல்லா தானே இருக்கிறோம், போனாலும் ஒண்ணும் இல்லைண்ணே.
ஆ,
அப்புறம் ஏன் புள்ளையா இருக்க மாட்டேங்குது?
நீங்க ரெண்டு பேரும் மறுபடியும் நீங்க ரெண்டு பேரும் பழனி மலைக்கு போக வேண்டியானே.
நாங்களும் போய் ஏறினோம்னே.
ஆ,
அவரு மூணை வச்சுக்கிட்டு ஏறினாங்க பழம்.
ஆ, என்னம்மா?
நான் மறுபடியும் ரெண்டை தூக்கிக்கிட்டு ஏறினேங்க தேங்காண்ணே.
என்னது? ம்,
ரெண்டு பேருமே தூக்கிக்கிட்டே ஏறினான். அந்த முருகன் அருளால ஏதாவது ஒண்ணு கண்ணு பறக்குமான்னு பார்த்தான், ஒன்றையும் பறக்கலைண்ணே.
சரி, அது வரட்டும், வயசு இருக்கு.
ஆஹ்
உங்க வீட்டுக்காரர் வேலை வெட்டிக்கு போறாரா இல்லையா?
எங்கேன்னு போறாரு?
ஏன்
வேலைக்கு போக சொல்லி நூறு ரூபா காசு கொடுத்தோம்னா நூத்தம்பது ரூபாய்க்கு தண்ணி அடிச்சு போட்டு எண்ணெயை போட்டுக்கிட்டு அடிக்கிறாருண்ணே.
ஏன்
என்னண்ணே பண்றது? வேலைக்கு போ வேலைக்கு போனோம்னா நான் வேலைக்கு தான் போறேன்னு சொல்லி போய் தண்ணியை போட்டு வந்துவிட்டு நம்மளை போட்டுக்கிட்டு அடிச்சு கிடக்குறாங்க.
ஐயா, நீ வேலைக்கு போக வேண்டியானே?
முடியலண்ணே. நானும் வேலைக்கு போனேன், நூறு நாள் வேலைக்கு போனேனே.
ஆ, சிரமமான வேலை இல்ல.
ரொம்ப சிரமம்ண்ணே.
ஆமா ஆமா ஆமா.
இந்த கூடை தூக்கிட்டு போறது, சாப்பாடு கொடுத்து போறதெல்லாம் ரொம்ப சிரமம்.
அங்க போயிட்டு புல்லு கொலிக்காம சேவிங் பண்ணி விட்டு வரையில ரெண்டு ரெண்டு விறகு.
அங்க நமக்கும் வலிக்காம முழுக்கும் வலிக்காம வேலையை பார்த்துக்கிட்டு வீட்டுக்கு வர முடியாதுண்ணே.
ஆ,
வீட்டுல வந்து நம்ம வீட்லயே வந்து வேலை பார்த்தோம்னா நம்ம வேலை பார்க்கறது இல்லைன்னா அவன் வேலை பார்த்துட்டு போயிடுறானே, நம்மளை போட்டு அடிச்சுட்டு போயிடுறேன்.
பலே பலே. ஆ
அதனால பாருங்க, வீட்டுக்காரர் காணா, அவ தண்ணியை போட்டு விடு தண்ணியை போட்டு விடு எங்கன கிடக்குறான்னு தெரியல, அவனை கொண்டுகிட்டு போறதுக்கு
ஆ, குடிக்கிறான்னா என்னம்மா காரணம்?
என்னன்னே தெரியல. மனசுல சங்கடம் இருக்குமானே.
இருக்குல்ல.
குடிக்கிற தப்பா சரியாமா?
குடிக்கிறது தப்புனே.
குடியார மாதிரி ஒரு தியாகி யாருமே இல்லை தெரியுமா?
என்ன அப்படி சொல்லிட்டு இருக்கீங்க குடிக்கிற பத்தி?
ஆமா, சுதந்திரம் வாங்கி கொடுத்தா மட்டுமா தியாகி?
அண்ணே எப்படி எப்படி சொல்லிட்டு இருக்கீங்க?
குடியார ஒவ்வொருத்தரும் தியாகி தான். என்ன அப்படி கேட்டிய? சேரண்ண உங்களை பத்தி தான் பேசிட்டு இருக்கேன்.
குடிக்கிற குடிக்கிற குடிக்கிற
நீங்க உங்க சார்பா தான் பேசுறேன். இருக்கா இன்னுமா இருக்கு? என்னடா எவ்வளவு தானே வாங்கிட்டு வந்தேன்?
ஆனா எப்படி புள்ளையெல்லாம் இருக்குதானே உனக்கு?
இல்லை, பொண்ணுக்கு பிள்ளை இல்லை, ரெண்டு பொண்டாட்டி,
இந்த காலையில பாத்துக்குவோம்.
புள்ள இல்ல, ரெண்டு பொண்டாட்டி.
நாலு பிள்ளை.
எப்படி வீட்டுல ஓட்டுறியா ஓட்டுறியா வண்டி?
நான் ஓட்டு போட்டுட்டே இருக்கு.
ஆமா,
நீ இப்படி குடிச்சுட்டு கிடந்தேன்னா எப்படி வண்டி ஓட்டு விட தெரியாம தான் கேட்கிறேன்.
அது கரெக்டாக.
எல்லாருமே தியாகி தாமா. எப்படி தியாகி?
உண்மையாதாங்க. ஏன்னா சம்பாரிச்சு ஆ ஆ
ஒருத்தரை கோவப்பட வைக்கலாம், வேதனைப்பட வைக்கலாம், அழுக வைக்கலாம், எல்லாமே செய்யலாம்.
ஆ ஓகே,
சிரிக்க வைக்கணும்.
சிரிக்க வைக்க முடியுமா? சிரமம்.
சிந்திச்சு பார்க்கணும்.
ஆமாண்ணே, ரொம்ப சிரமமா இருக்கு.
ஆமா, அதை வந்து நம்ம குடியார ஆளு நம்ம ஆளு கரெக்டா செய்வார்.
எப்படி செய்வாங்கன்றீங்க?
தண்ணியை போட்டு ரெண்டு கிலோமீட்டருக்கு அங்கிட்டு வருவாரு, அவர் வேட்டி அங்கிட்டு ரெண்டு கிலோமீட்டருக்கு அங்கிட்டு கீழே நடக்கும்.
கேப்பட்டா வீடு போயிடும்.
டவுசரோட தள்ளாடிட்டு வர்றாரு, ஊரே அவரை பார்த்து சிரிக்கும்.
ஆ
சிரிக்க வைக்கிறாருன்னு அவரெல்லாம் ஒரு தியாகி தானே.
காரணம் என்ன?
இப்ப சேகரண்ண முதல்ல சரக்கு சாப்பிட்டாரு, வீடியோக்காரர் வீடியோ எடுத்தாரு, எல்லாரும் பார்த்து சிரிச்சாங்களா இல்லையாமா?
உண்மைதான். ஆமா. ம் ஆமாண்ணே ஆமாண்ணே ஆமாண்ணே.
அப்ப அவரெல்லாம் தியாகிமா.
காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னானே, தண்ணியை போட்டோன்னு உள்ளர போட்டுருக்குறோமா என்னன்னே அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது முண்டைகளுக்கு.
இல்லை, உள்ள கிடக்கு.
அந்த வேட்டியை அவுத்து உருமா கட்டிட்டு சல சல சஞ்சலான அந்த வாட்டில வருதுங்க.
நாங்கள் அப்படி சொல்ல
குடிக்கிற கூட தப்பு இல்ல, குடிக்கிற கூட தப்பு இல்ல.
அண்ணே என்ன இவ்வளவு பேசுறது சொல்லிட்டு இருக்கீங்க?
ஆமா, குடிக்கிறது தப்பு இல்லம்மா.
கொண்டுதாம்ல
அப்ப எப்படி தப்புலன்றீங்க?
குடிக்கிறத விட
குடிச்சோம்னா அந்த குடும்பமே சீரழிஞ்சு போயிரும்னே.
குடிக்கிறத விடமா அந்த பாட்டுல உடைச்சு போடுறாரு. போற வார பாதை, குடிக்கிற குளம், கம்மை கரை, ம் அதை உடைச்சு போடுறாங்க.
ஆமா, பாத்ரூம்பு எல்லாமே.
திருப்பி நம்ம அதுல நடப்போம் அப்படின்னு யார் யோசிக்கிறா?
ஆஹ் ஆமா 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 ஆமா. எங்க அது இருந்தா அது இருந்தா ஏன் இங்க இருக்குது புளி வண்டி?
ஆஹ் குடிக்கலாமா குடிக்க கூடாதா?
குடிக்க கூடாதுண்ணே. என்னன்னே நீங்க குடிக்கலாமா குடிக்கலாமா குடிக்க கூடாதுனே.
குடிக்க கூடாது, ஆனா குடிக்கலாம்.
குடிச்சோம்னா அந்த வீட்டுல பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் தெருவுக்கு வந்துரும்லனே.
ஆமா ஆமா ஆமா,
குடிக்கலாம்
வீட்டுல சாப்பாடு கூட அரிசி கூட வாங்கி போட மாட்டாங்க.
குடிக்கலாம் குடிக்கலாம்.
குடிக்க கூடாது, ஆனா குடிக்கலாம். யாரு குடிக்கலாம்?
குடிக்க கூடாது, ஆனா குடிக்கலாம்.
யாரு குடிக்கலாம்?
யாரு குடிக்கலாம்?
பொண்டாட்டி உள்ள இல்லாத ஆளு, எந்த பொறுப்புமே இல்லாத ஆளு, சும்மா ஊதாரியா சுற்றுலா ஆளு குடிக்கலாம்.
ம் குடிக்கலாம்.
நல்ல மனுஷன் ஒரு நல்ல குடும்பத்துல உள்ள ஆள் குடிக்கலாமா?
குடிக்க கூடாதுங்க.
ஆஹ்
கொண்டாட்டி ரெண்டு கொண்டாட்டி வெட்டிக்கிட்டு புள்ளையெல்லாம் வச்சு குடிக்கலாமானே?
அதெல்லாம் குடிக்கலாம் சேகரனே.
குடிக்க கூடாதுங்க.
பேரை பற்றி எடுத்து இந்த ஊரில் பேரை பற்றி எடுத்து
வஞ்சத்துல.
ஆமா, நீ பத்து லட்சம் நாங்க நாளைக்கு வருமானம் வந்தாலும் பரவாயில்ல, நீ சாப்பிட்றதுல நீ சாப்பிட்டுருந்த.
ஆ சரிம்மா, உங்க வீட்டுக்காரர் வேலை வெட்டிக்கும் போறதில்ல.
இருக்கா
எங்கனே போறாரு செய்யறதே இல்லைண்ணே.
இந்த அந்த அக்கா தூங்குனா தூங்கிருக்கு, இந்த கிளப்பி எடுத்தாரு, பலாரத்துக்கு போட்டு போவாங்க, கிளம்பிட்டாங்க.
இந்த ஊரை சொல்லுவா என்னை பற்றி.
ம்
இல்லண்ணே.
ம்
ஆஹ் தூங்க போறாங்கண்ணே அவங்க.
சரி சரி, நல்லா இருக்கும்.
சரி, நீங்கள் பாட்டுக்கு
ஆமா, நான் கூட வீட்டுக்கு போயிட்டாலும் எனக்கு உயிரே போயிருச்சு.
வெற்றியில எந்திரிச்சு.
அதான் இந்த இடத்த அப்படியே கப்புனு புடிச்சுக்க.
ஆ ம்
ஆஹ் உனக்கு இன்னொரு ஆள் கம்பெனிக்கு. ஓ
ஏமா உங்க வீட்டுக்காரருக்கு மரியாதை இல்லை அப்படி?
ஐயோ அவனுக்கு மாதிரி மரியாதை என்னைய மாதிரி யாரும் கொடுக்க முடியாதுன்னு.
எப்படி
வாங்க உட்காருங்க, பாலை சாப்பிடுங்க, பழத்தை சாப்பிடுங்க, சோத்தை தின்னுங்க, சோத்தை விட்டுப்புட்டு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி நம்மள மாதிரி எல்லாம் அவனெல்லாம் கவனிக்கவே முடியாதுங்க.
சாபாஸ்ரா?
சும்மா அப்புறம் நம் நமக்கு கொடுத்தாருன்னா டம்மு டும்மு தான் கொடுப்பாரு.
ஆமா, இப்படி எல்லாம் மரியாதை கொடுக்குற அவன் ஏமா இப்படி நடந்துக்கிற?
என்னன்னே தெரியல.
உதாரணத்துக்கு பெட்டி உதயகுமார் வச்சுக்க, இவருக்கு எத்தனை வேலை?
ஆஹா, என்ன அவன் என்ன அவரை வச்சுக்க சொல்றீங்க?
கையில வாசிக்கணும். ஒரு உதாரணத்துக்கு கையில வாசிக்கணும், வாயில வாங்கி பாடணும், காலில் மிதிக்கணும்.
ஆ சரிண்ணே, வாரணா. ஆமாண்ணே,
இப்படி எட்டு மணி நேரம் கஷ்டப்பட்டு இந்த சம்பளத்தை வாங்கி கூட எங்க கொடுக்குறாரு?
இங்க வீட்டுல கொடுக்க சம்சாரத்துல கொடுப்பானே.
அவர் சம்சாரத்திட்ட கொடுக்குறாரு. ஏன் உழைக்கிறாரு?
ஏன்?
குடும்பத்துக்காக.
ஆஹா,
அவருக்கு இருக்கிற அக்கறை உன் புருஷனுக்கு இருக்காமா?
எங்கன்னு இருக்குது?
இவர் ஆம்பளை, உன் புருஷன் ஆம்பளை.
அப்ப பொம்பளை.
மிருதங்காரர் அப்புராஜரனை வச்சுக்க, இத்தனை கட்டையை போட்டுக்கிட்டு அடிக்கிறாரு,
ஆ
எந்த அடிக்க தூக்குறாரு.
எதுக்கு? அவர் குடும்பத்தை காப்பாத்த.
ஆமா ஆமா ஆமா.
அவர் ஆம்பளை, உன் புருஷன் ஆம்பளை.
அப்ப என் புருஷன் பொம்பளைங்க இல்லையா?
தாளம் போடுற நம்ம பழைய மாமா வச்சுக்க, நட்டமே நின்று எட்டு மணி நேரம் இந்த வயசுலையும் உட்காரவே மாட்டாரு.
ஆஹா, எதுக்கு அவங்க குடும்பத்துக்காக தோத்துக்கலாம்.
எதுக்கு தாளம் போடுறாரு? சோத்துக்கா? சோத்துக்காமா? சோத்துக்கு தான், குடும்பத்தோட சாப்பிட அப்படியெல்லாம் கஷ்டப்படுறாரு.
ஆ ஆமாண்ணே ஆமாண்ணே.
இந்த மைக் செட்டுக்காரரை வச்சுக்க, இந்நேரத்துல எதுக்குமா வேணாமா?
ஏனே உங்களை வச்சு விட்டுமானே?
இல்ல அவங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கும் போல, சிரி அவங்களும் சிரிக்கிறாங்க.
ஏனே ரொம்ப வெறுத்து பேசுறீங்களே, ஏன் அப்படி?
இடையோ இல்லை இருந்தால் முல்லை கொடி போல் மெல்ல வளையும். இடையோ இல்லை இருந்தால் முல்லை கொடி போல் மெல்ல வளையும். சின்ன குடை போல் விரியும் இளமை விழியும் பார்த்தாதை புரியும். அந்த பூமகள் திருமுகம் போலே குளிர் புன்னகை தருவதனாலே நிலவோ மலரோ எதுவோ நான் பார்த்ததிலே இவள் ஒருத்திக்கு தான் நல்ல அகலம் என்றே நல்ல அகலம் என்று நான் கேட்டதிலே இவள் வார்த்தையைத்தான் ஒரு கவிதை என்றே நல்ல கவிதை என்றே. ஒரு நாள் இல்லை ஒரு நாள் வந்து அவள்தான் மெல்ல சிரித்தாள். ஒரு நாள் இல்லை ஒரு நாள் வந்து அவள்தான் மெல்ல சிரித்தாள். அழைத்தாள் இந்த கண்ணால் சொல்லி முடிந்தானே இந்த காதலன் முகம் அந்த காதலி சுகம் பெறுவாளோ கனவோ இதுவோ எதுவோ நான் பார்த்ததிலே இவள் ஒருத்தியைத்தான் இந்த அகலம் என்றே நல்ல அழகி என்றே நான் கேட்டதிலே இவள் வார்த்தையைத்தான் ஒரு கவிதை என்றே ஒரு கவிதை என்றே.
வாங்க.
வாங்க, என்னமோ எதிர்பார்த்து வாங்க. ஏ அந்த காட்டுக்குள்ள
அடுக்கல
திடீர்னு நான் வந்திருக்கேன்டா.
பயப்படுத்தாங்க.
அப்ப அந்த நேரம் ஒரு அதிர்ச்சியா? யார் நீங்க, என்ன வேலையா வந்தீங்க இல்லாம
என்ன விளையாடுறீங்க?
ஒரு அருமையான
அறுத்துச்சியா அறுத்துச்சியா அதிர்ச்சியா
அப்படின்னா அதிர்ச்சியாவா? அதுதான் என்ன காரணம் என்று கேட்கிறேன்.
உள்ள இருக்கிறால வெளியே என்று கேட்க அம்புள்ள அம்புள்ள உள்ள ஆள் நீங்க யாரு?
யார் என்ன கேட்கல. யாரு? அம்பு. சரி,
எங்க இருந்து வரீங்க?
நான் எனது ஊரில் இருந்து வருகிறேன்.
உங்க ஊர் எந்த ஊர்?
காவிய போல் கொண்ட கழுகுமாமலை.
அந்த ஊரில் உங்களுக்கு என்ன பெயர்?
கோடி மலைகளிலே கொடுக்கும் மலை எந்த மலை?
எம்மம்மா
கொங்குமணி நாட்டினிலே குளிர்ந்த மலை எந்த மலை?
எங்கெங்கோ
தேடி வந்தோர் இல்லமெல்லாம் செழிக்கும் மலை எந்த மலை? தேவாதி தேவரெல்லாம் தேடி வரும் மருதமலை. தேவர் வணங்கும் மருதமலை முருகா,
மருதமலை, விராலிமலை, பிரான்மலை,
மருதமலை மாமணியே.
முருகையா.
தேவரின் குலம் காக்கும் வேலையா ஐயா, மருதமலை மாமணியே முருகையா. மனமிகு சந்தனம் அழகிய குங்குமம், மனமிகு சந்தனம் அழகிய குங்குமம் ஐயா உனது மங்களம் அழித்திடவே மருதமலை.
மாமணியே முருகையா, தேவரின் குலம் காக்கும் ஐயா, ஐயா மருதமலை மாமணியே முருகையா.
ஆஹா. தைப்பூச நாளில் தேருடல் திருநாளும் பக்தர்கள் கொண்டாடும் கருதையா. மருதமலை மாமணியே தேவரில் குலம் காக்கும் வேலையா மருதமலை மாமணியே முருகையா. கோடிகள் குவிந்தாலும் கோமலத்தை மறவே. கோடிகள் மறந்தாலும் கோமலத்தை மறவே. நாடியல் வினை தீர நான் வருவேன். அன்புடன் வினை மாறி ஆருடன் உருவாக எழுபிறப்பிலும் உன்னை எட்டிடுவேன். அன்புடன் வினை மாறி ஆருடன் உருவாக எழுபிறப்பிலும் உன்னை எட்டிடுவேன். மருதமலை மாமணியே முருகையா, மருதமலை மாமணியே முருகையா. சக்தி சரவண முத்து குமரனை மறவே, நான் மறவே. பக்தி கடலென மற்றும் பெருகிட வருவே, நான் வருவேன். சரவண முத்து குமரனை மறவே, பக்தி கடலென மற்றும் பெருகிட வருவேன். அரவணி திருமகனே, அழகிய தமிழ் மகனே, அரவணி திருமகனே, அழகிய தமிழ் மகனே, காண்பதெல்லாம் உனது முகம், அது ஆறு முகம், காலமெல்லாம் எனது மனம் உருகுது முருகா. அதிபதியே குருவரனே அருள்நிதியே சரவணனே, அதிபதியே குருவரனே அருள்நிதியே சரவணனே, பனியது மலையது நதியது கடல் சகலமும் உனதருள் கருணையில் எழுவது. வருவாய் குகனே வேலையா. ஆ.
ஏய், அப்படியே ஒரு பாக்குல இருக்கிறது அருமையா. அப்படி
என்னாச்சு? டேய், அவர் பாடுனா நீ எதுக்குடா இருமிட்டு கிடக்குற?
நான் தான் பாட்டு சொல்லி விட்டுருங்க.
ஏன் எதுக்கியா?
கல்யாண நாடி ஓடுது.
கல் அதானே பார்த்தேன். வேற ஒண்ணும் இல்ல.
பந்தலுக்கு சொல்லிருங்க.
எதுக்கு
கல்யாணம்னா பந்த போட மாட்டாங்களா?
சரி சரி.
விறகு ஒரு வண்டியாவது ஆகும்.
எதுக்கு வேற எதுக்கியாயோ?
சமையலுக்கு விறகு வேண்டாம் ஐயா.
அப்படி சொல்லியா? நீ பாட்டுக்கு ஏன் தப்புக்கார எதுக்கு எதுக்கியா?
தப்புக்காரங்களை சொல்லிருங்க. பத்து தப்பு அஞ்சு உரிமை. தாலி கட்டப்போ தப்படிக்கிறது இல்லையா?
ஐயோ ஐயோ, நீ சொல்றத பார்த்தா இளவுக்கு சொல்ற மாதிரியே சொல்லிக்கிட்டு இருக்க.
மங்களவாதியோ. ஏன் நீ தப்பா நினைக்கிற? உனக்கு நாடி கல்யாண நாடி ஓடுது.
அப்படி சொல்லி சொல்ல நீ சொல்லிடுறத பார்த்தா என்ன நாடி புடிச்ச விட மாதிரியே இருக்க.
சொந்த பந்தத்துக்கு.